ஆபிரகாம் ஆதியாகமம் பதினொன்னு இருபத்தி ஆறு வாசி. பதினொன்னு இருபத்தி ஆறு. தேராகுங்கிற ஒரு தகப்பனுக்கு தான் அவர் பிள்ளையா பிறந்தார். ஹல்லேலூயா. அந்த தகப்பனார் பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து ஒரு விக்கிரகத்தெல்லாம் அப்ப செஞ்சு அதை விலைக்கு விற்கிறவர் தான் ஆபிரகாமோட அப்பாவோட தொழில். தெய்வங்களை செஞ்சு ஊர் ஊரா வித்துட்டு வருவாரு. அப்ப அவருடைய மூத்த மகன் தான், அவருடைய மகன் தான் யாரு? ஆபிரகாம். இந்த ஆபிரகாம வந்து இயேசு கிறிஸ்து கூப்பிட்டாரு. எத்தனை வயசுலன்னா எழுபத்தஞ்சு வயசுல. இப்ப நம்ம எல்லாம் கூப்பிடுறாரு, நம்மளும் ஒரு காலத்துல விக்கிரகத்தை தானே வணங்கிக்கிட்டு இருந்தோம். நம்மளை வந்து கூப்பிடுறது போல அவரை கூப்பிட்டாரு. அப்ப வயசு எத்தனைனா ஆபிரகாமுக்கு எழுபத்தஞ்சு வயசு. இப்ப இருக்கிற ஈரான்ங்கிற நாட்டுலதான் அவர் பிறந்த பிறந்தார், ஊருங்கிற பகுதியில. அப்ப அவங்க அப்பாவுடைய தொழில் வந்து சிலையை விற்கிற தொழில், சிலையை வணங்குற தொழில். அது இவருக்கு பிடிக்கல. என்னடா உலகமெல்லாம் படைச்ச கடவுளை நம்மளே படைச்சு அது காசுக்கு விற்கிறோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்க கடவுள் வந்து வானத்திலிருந்து அவரை கூப்பிட்டாரு. எப்பாங்க வா, உன் ஜாதியையும் உன் ஜனத்தையும் உன் இடத்தையும் விட்டுட்டு வா, நான் உனக்கு காட்டுற தேசத்துக்கு போ அப்படின்னு. அவர் எந்த தேசம்னு தெரியல, அந்த தேசத்துக்கு போறாரு. இப்போ உள்ள மாதிரி போனு, காரு, பஸ் எல்லாம் இப்ப கிடையாது. எல்லாம் காடு, எங்க பார்த்தாலும் கழுகு, எங்க பார்த்தாலும் சிங்கம். அவர் பட்டி நடந்து போயிட்டு இருக்காரு. போன்னு சொன்னவர் போ சொன்னார்ல, அதனால போறான்ட்டு. வயசு எத்தனை? எழுபத்தஞ்சு வயசு. இயேசுவை ஏத்துக்கிட்டாரு. அப்ப இவர் எழுபத்தஞ்சு வயசுல ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. ஒரு என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து நீங்க ஒரு பிள்ளைய கொடுக்கணும், வயசு ஆயிடுச்சு எனக்கு. எத்தனை வயசாச்சு? எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஏன்னா எழுபத்தஞ்சு வயசுலதான் ஆபிரகாம் பிறந்திருக்காரு. அதை படிங்களேன், பதினொன்னு இருபத்தி ஆறு, இருபத்தி இருபது எழுபது வயசுல பெத்தாரு. அப்ப ஆஹ் எழுபத்தஞ்சு வயசுல இயேசு போய் அவரை கூப்பிடுறாரு. வானத்துல கூப்பிடும்போது அவருக்கு என்ன ஒரே ஒரு கோரிக்கை அப்படின்னா, எனக்கு ஒரு புள்ள கொடுங்க ஆண்டவரு அப்படின்னு தான் இயேசு ஏத்து. ஆனா இவரை பாருங்க, நல்லா கேட்டுங்க, எழுபத்தஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பிள்ளையே கொடுக்கலங்க. எத்தனை வருஷம்? இருபத்தஞ்சு வருஷம் கொடுக்கல. இப்ப தெய்வமும் புது தெய்வம் புள்ள கொடுக்கறேன்னு சொல்லி அவரு அவர் இவரை ஏத்துக்கிட்டாரு. ஆனா புள்ளைய கடைசி வரைக்கும் கொடுக்கல. அப்ப ஜெபிக்க தோணுமா? இந்த ஆண்டவரை ஆராதிக்க தோணுமா? ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சுக்கு வர பிடிக்குமா? காணிக்க போட பிடிக்குமா? பாஸ்டர் வந்தா ஒருவேளை சோறு குடிக்க பிடிக்குமானா பிடிக்காது. எனக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த நிலையில தான் ஆபிரகாம் ஜெபித்தார், இயேசுவை விசுவாசிச்சாரு, பிதாவை விசுவாசிச்சாரு. அதனாலதான் இன்னைக்கு உலகத்திலேயே அந்த இனம் இன்னைக்கு உயர்ந்து இருக்குங்க.
எப்படிப்பட்டவங்க ஜெபிச்சாங்க? தான் ஒரு கோரிக்கையை வச்சு அந்த கோரிக்கை நிறைவேறாத போது யாரெல்லாம் அந்த தெய்வத்து மேல விசுவாசம் வச்சுக்கிட்டே இருந்தாங்களோ, யாரெல்லாம் அந்த தெய்வத்து மேல அன்பு செலுத்திக்கிட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க தாங்க ஜெப வீரர். அப்படியாப்பட்டவங்களால தான் ஜெபிக்க முடியும். அப்படியாப்பட்டவங்க தான் ஜெப வீரர். ஏன் நம்ம நாட்டுல எழுப்புதல் வரல அப்படின்னா, நீங்க வர்றீங்க, உடனே ஒரு கோரிக்கை ஆண்டவர்கிட்ட வைக்கிறீங்க, அந்த கோரிக்கை நிறைவேறலைன்னா இயேசு வேணான்ட்டு போயிடுறீங்க. இப்ப நீங்களா இல்ல, வெளியில இருக்கிறவங்க இல்ல அப்படின்னா ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க, அந்த கோரிக்கை நிறைவேறின பிறகு நல்லா உடல்லாம் சரீர சுகம் வந்த பிறகு, பணம் காசு வந்த பிறகு, பலவிதமான விபச்சார பாவங்கள், சடங்குகள், சொந்தக்காரங்கன்னு சொல்லி என்ன பண்றீங்க, அப்படி போயிடுறோம் நம்ம. நேத்து ஒருத்தர் சொன்னாரு, எங்க சொந்தக்காரங்கெல்லாம் நீ தாண்டா வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லா சொந்தக்காரங்களும் அவனை தாங்க தேடி வர்றாங்க. இது இது யாரோட வழி? இது பிசாசோட வழி. சரி, ரைட்டு. அப்படி கொஞ்சம் பேர் போயிடுறாங்க. ஆனா ஆபிரகாம் போல தன்னுடைய ஜெபம் கேட்கப்படாத போது கூட அவன் ஜெப வீரனாவே இருந்தான், விசுவாச வீரனாவே இருந்தான். கடைசி வரைக்கும் கடவுள் குழந்தையே கொடுக்கல, கொடுக்கணுங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் கொடுக்கல. ரைஸ்லா ஒரு குழந்தை எத்தனை வயசு வரைக்கும் பிறக்கும் ஒரு ஆம்பளைக்கு சொல்லுங்க? ஒரு எழுபத்தஞ்சு, எண்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் பிள்ளையே கொடுக்கல. அந்த அம்மாவுக்கு கர்ப்பப்பையில விதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த விதெல்லாம் இல்லாமே போச்சு. அதாவது மாதவிடையெல்லாம் வரல. யாருக்கு? இந்த ஆபிரகாம் பொண்டாட்டிக்கு. இந்த ஆபிரகாம் பொண்டாட்டிக்கு அந்த நமக்கு வர்ற மாதவிடையெல்லாம் வர்ற நின்னு போச்சு. நின்னு போன பிறகு அந்த குழந்தைய கொடுக்கலங்க கடவுள். அப்ப நமக்கு வெறுப்பு வருமா வராதா? இந்த கடவுளை ஏன் கும்பிடணும், என்னத்துக்காக கும்பிடணும்? நான் கேட்டதை கொடுக்கல, ஊரை விட்டு வான்னு சொன்னாரு, சொந்தத்தை விட்டு வான்னு சொன்னாரு, சொத்தெல்லாம் விட்டுட்டு வான்னு சொன்னாரு. ஆனா நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன், அவர் கொடுக்கவே இல்லை. இயேசு ஒழிக, இயேசு ஒழிக, இயேசு ஒழிக சொல்லுவானா சொல்ல மாட்டானா? வேணான்னு கூட சொல்ல மாட்டான். அந்த இயேசு ஒழிகன்னு என்ன பண்ணா, பேனர் கட்டி அடிப்பான், கூட்டம் போட்டு பேசுவான். நான் ஏய் இயேசுவை பத்தி எனக்கு தெரியும்டா, எழுபத்தஞ்சு வயசுல என்ன கூப்பிட்டாரு பிள்ளை தரேன்ட்டு. நான் அவரை நம்பி பல நூறு கிலோமீட்டர் நாடு விட்டு நாடு போனேன். என் ஜாதிக்காரன்லாம் வேணான்னு சொன்னேன், என் சொந்தக்காரன்லாம் வேணான்னு சொன்னேன். அந்த இயேசு என்னதுமா பண்ணாரு, எனக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆகுது குழந்தைய கொடுக்கடா போடா, இயேசுவாது கோசுகாவது, இவனெல்லாம் வந்துட்டானோ வெளிநாட்டுல இருந்து காசு வருதுடா போடா அப்படின்னு என்ன பண்ணிருப்பான் அந்த ஆபிரகாம் சொல்லியிருப்பார். ஆனா ஆபிரகாம் அப்படி சொல்லல, இயேசுவின் மேல விசுவாசமாவே இருந்தார். பதினஞ்சுல ஒண்ணுல இருந்து ரெண்டு வரைக்கும் வாசிங்க. சரசரன்னு மணி ஆயிட்டு. பதினஞ்சுல ஒன் கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும். இப்ப கூட அங்க வர்றாருங்க தரிசனத்துல, புள்ள தரேன்னு சொல்ல மாட்டாருங்க. வயசாச்சு, என்ன சொல்றாரு? நான் உனக்கு பாதுகாப்பா இருப்பேன், உனக்கு கேடகமா இருப்பேன், உனக்கு அதை தரேன் இதை தரேன். சும்மா நிறுத்தியா, இதை தரேன் அதை தரேன். குழந்தைய கொடுக்க முடியுமா முடியாதையா? என்னமோ இப்ப வர வர ஒரு தீர்க்க தரிசனம் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. சொல்லு, கேட்போமா கேட்க மாட்டாமா? நம்ம எல்லாம் அநேகர் அப்படிதான் கேட்டு உட்காந்துருக்கோம். கேடகம் அது இது லொட்டு லொஸ்க்குன்னு. குழந்தைய நேரடியா சொல்லுப்பா, இப்ப இப்ப இருபது வருஷம் ஆச்சு, குழந்தை தறிய தர முடியுமா முடியாத உன்னால? நானா தான் அந்த தாடியை பிடிச்சிப்பேன். இருக்கிற வேற உன்னை நம்பிதான் வந்தேன், நான் விட மாட்டேன் உன் தாடியை பிடிச்சி தொங்குவேன் நான், இல்லைன்னா அடிச்சிருவேன் நான். ஜபம் வருமா? ஜபம் வராது. ஆஹ் படிங்க. அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியனுக்கு என்ன தருவீர்? திரும்பவும் சொல்றாங்க, ரெக்வஸ்டா கேக்குறாங்க. இருபது வருஷம் கழிச்சு, பாஸ்டர் நீங்க சொல்றதையே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதை விட்டு நான் நூற மாட்டீங்க, இருபது வருஷமா அரைக்கிறீங்க அரை அரைன்னு. எனக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும்ல? என்ன தேவைப்பா? பிள்ளைய கொடுங்க முதல்ல, பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க. சும்மா வீடு தர்றேன், வாசல் தர்றேன், லெட்டின் தரேன், ஆஹ் அந்த பேச்சே பேசாது. ஆ ரைட்டு. அடுத்தது ஆதியாகமம் பதினேழுல ஒண்ணு வாசிங்க. தரலங்க, அப்பயும் தரல. ஆ அது அது படிச்சு முடிச்சிருங்க சிஸ்டர். சாரி சிஸ்டர். பதினேழு. ஆ ஆ ஆ இவன் சொல்றான் எனக்கு புள்ள இல்ல, என் வேலைக்காரன் மாதிரி அவனை நான் புள்ளைய தத்து எடுத்துக்கிறேங்கிறான். கொடுமை தாங்க முடியல. ரைட்லா? இன்னைக்கு அப்படிதான் இயேசுவை விட்டுட்டு இன்னைக்கு நிறைய பேர் விக்கிரகத்தை தேடி போயிட்டாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க? இயேசு எதுவுமே செய்யல. சரி, ஆதியாகமம் பதினேழு ஒண்ணு வாசிங்க. கடற்கடன்னு வாசிக்க டைம் ஆகிட்டு. எத்தனை வயசு? எல்லாம் கோரசா சொல்லுங்க. எத்தனை வயசுல இவர் இயேசு ஏத்துக்கிட்டாரு? இப்ப எத்தனை வருஷம் வரைக்கும் குழந்தை கொடுக்கல? இருபத்தி நாலு வயசு வரைக்கும். இருபதாவது வருஷம் நான் கொண்டாடிட்டேன். அது போல இவன் போய் சண்டை போடுறான். யாரோட? இவன் போய் இயேசுவை பத்தி எப்படி சொல்ல முடியும்? இவனுக்கே எங்க புள்ள இல்ல. இருபத்தி நாலு வருஷம் என் இயேசு புள்ள கொடுப்பார், நீங்க போய் அவர்கிட்ட ஜெபம் பண்ணீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை கடவுள் கொடுப்பாருன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அந்த சூழ்நிலையில எவன் ஜெபிக்கிறானா அவன் தாங்க ஜெப வீரன். பிரைஸ்லா, ஹல்லேலூயா. ஒண்ணு வாசிச்சிட்டீங்களா? அடுத்தது பதினாறு வாசிங்க. தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நகிமாலு. நான் அவனை ஆசீர்வதித்து தருவேன்னு தான் சொன்னாரு, தந்துட்டேன்னு இருக்காங்க. சொல்லுங்க. இதை போலவே தராம அந்த கடவுள் உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருந்தா நீங்க என்ன செய்வீங்க? ஆமென். தருவேன். அப்பொழுது ஆபிரகாம் இப்ப எத்தனை வயசு ஆச்சு? இன்னும் ஒரு வருஷம் ஆச்சுங்க, நூறு வயசு ஆச்சு. ஆனா என்ன தெரியல, கடவுளே வேணாம் போறான், அந்த சர்ச்சை இடிச்சிட்டு போகணும்டா, எனக்கு கடவுள் மேல கூட தப்பு கிடையாது, இந்த சர்ச்சு கூட இருக்கக்கூடாதுன்னு இடிச்சிட்டு போடுவோம். உண்மையா இல்லையான்னு சொல்லுங்க. யாராவது இல்ல இல்ல நான் ரொம்ப பரிசுத்தவானு அப்படியே நான் முகம் குப்புற விழுந்து கர்த்தர் தான் வணங்கி பண்ணி யாராவது இருக்கீங்களா? ஆபிரகாம் ஆபிரகாம் பேர் வேணா இருக்கலாம், ஆனா ஆபிரகாம்னு இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்ல. முகம் குப்புற விழறாங்க. பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. ஒரு சில சகோதரிகள் நம்ம சர்ச்சில் பல வருடங்களா எந்த பணமும் எந்த காசும் வாங்காம அவங்க இந்த திருச்சபைக்கு உழைச்சிட்டு இருக்கிறாங்க, ஊழியம் செய்யறாங்க. நாம என்ன செய்ய முடியுமானா, இன்னைக்கு காலையில ஒரு சிஸ்டரோட பேரை சொல்லி, நீனா இருந்தா இவ்வளவு ஒரு நாள் உழைப்பியாடா சர்ச்சைக்கு? உழைக்க மாட்டான், காசு கொடுத்தாதான் உழைப்பேன். காசுன்னா வெளிநாட்டு காசு அப்படிலாம் கிடையாது. நான் உழைக்கிறதுக்கு நீங்க போடுற அஞ்சோ பத்தோ காணிக்கை இருந்தால்தான் நான் என்ன பண்ண முடியும், உழைக்க முடியும். என்னால சும்மா நான் டுபாக்கூர் விட முடியாது. நான் எல்லாத்தையும் இழந்த பிறகு கர்த்தரே தேவன் என்று நான் சொல்லுவேன்னு பொய் சொல்ல தயாரா இல்லை. நான் பலவீனமான மனிதன். ஆனா அந்த சிஸ்டரை நினைச்சு காலையில நான் யோசிச்சு பார்த்தேன், அத்தனை வருஷம் அவங்க எந்தவித பணமும் காசும் சம்பளமும் வாங்காம பல வருடங்கள் இந்த திருச்சபைக்கு என்ன பண்றாங்க, உழைக்கிறாங்க. இதே போலதான் இருக்கிறவங்க தான் ஜெப வீரர்கள். ரைஸ்ல இப்ப நூறு வயசு ஆச்சுங்க, அவனுக்கு என்ன தரல, குழந்தை தரல. ஆஹ் நூறு வயதுல எனக்கு நூறு வயசு ஆச்சு, சாராளுக்கு எத்தனை வயசு ஆச்சு? தொண்ணூறு வயசு ஆச்சு, எங்களுக்கு புள்ள பிறக்குமா ஆஹ் என்று தன் இருதயத்தில் சொல்லிக்கொண்டு, ஆஹ் இஸ்ரவேல் உனக்கு இஸ்மவேல் உனக்கு முன்பாக பிழைப்பானாக சொன்னான். எவ்வளவு அடக்க உடக்கமா இருக்கான் பாருங்க. ஏங்க இந்த பரம்பரை இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கு சொல்லுங்க? இந்த ஆபிரகாம் பரம்பரை அப்படியே அழிஞ்சிருச்சா? அவனுக்கு பிள்ளை கொடுக்காம போனாரா? நூறு வயசுல ஒரு பிள்ளைய கொடுத்தாரு, அவன் பேரு ஈசாக்குன்னு இருந்துச்சு. அவனை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஆண்டவர் உயர்த்தி இன்னைக்கு இஸ்ரவேல்னு ஒரு நாடு வச்சிருக்கிறார்.
என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, உங்களை பார்க்க இந்த உலகத்தான் மாற்று மதத்தினர் அல்லது மாற்று ஜாதியினர் உங்களை பார்த்து பைத்தியக்காரன் எப்போ சொல்றாங்களோ அது வரைக்கும் கர்த்தரை உங்களை கைவிடாம இருக்கும். நீங்க அந்த சூழ்நிலை கூட கர்த்தரை கைவிடாம ஜெபம் பண்ணிட்டே இருந்தாதான் உங்க பரம்பரை ஓஹோன்னு வாழும். Praise the Lord. Hallelujah. அடுத்தது கீழே பாருங்க, ஆதியாகமம் பதிமூணு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு வாசிங்க. இதோட முடிச்சிடுறேன். பதினேழு வா பதினெட்டு முப்பத்தி ரெண்டு ஆதியாகமம். அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராது இருப்பதாக. இந்த ஒரு விஷயம் மட்டும் பேசுகிறேன். பத்து நீதிமான் காணப்பட்டாலும், ஹல்லேலூயா. என்ன புரியுதாங்க? எங்க தேசத்தை ஆண்டவர் அழிக்க வராருங்க. இவனுக்கு என்ன இல்ல, குழந்தை இல்ல. ஆனா அதை பத்தி கவலைப்படல. தேசம் அழியக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றான், அதற்காக ஜெபம் பண்றான். அவன் தாங்க ஜெப வீரன். பிரைஸ்ல. நான் சர்ச்சை தேடி வந்தது எதுக்கு தெரியுமா? எனக்கு வியாதி சரியா போகணும். வியாதி அஞ்சு வருஷம் சரியாவே போகல. என் கடனெல்லாம் தீரணும்னு பார்த்தேன். அஞ்சு வருஷம் கடன் தீரல. அப்புறம் தூங்காதீங்க. அப்புறம் நான் என்ன நினைச்சேன்னா, எனக்கு ஒரு மக்கள் ஆதரவு வேணும், சொந்தக்காரங்களாம் எனக்கு ஆதரவு வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். சொந்தக்காரங்க ஆதரவே இல்லாம தனிமையா தான் ரொம்ப நாள் இருந்தேன். எனக்கு தீர்க்க தரிசனம் வரம் இருக்கிறதுனால நான் டிஜே தினகரன் ஐயா மாதிரி உலக நாடுகள் முழுவதும் பெரிய ஆளாயிடுவேன் அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு குடிக்கிறதுக்கு என்ன கிடைச்சிச்சு? அநேக நாள் கஞ்சி கிடைச்சிச்சு. போடுறதுக்கு சட்டை கிடைக்கல. ஜெயில பிடிச்சி வைக்கிறதுக்கு என்னை கொண்டு போனாங்க. நடு ரோட்ல விட்டு அடிச்சாங்க. எத்தனையோ நாள் ஓசி சட்டை போட்டுக்கிட்டு போக வேண்டியதா இருந்துச்சு. சொந்த விசுவாசிகளே பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. என்னென்னமோ நடந்துச்சு. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம போனுச்சு. உறங்கறதுக்கு வீடு இல்லாம போனுச்சு. எத்தனையோ நாள் இங்க இந்த விழுப்புரம் மாவட்டத்திலையும் வெளியிலையும் எரிச்சம் வெயிலும் பேஞ்ச மழையும் இந்த தலைமையில தான் இருந்துச்சு. ஓடிக்கிட்டே இருக்கிறேன், ஓடிக்கிட்டே இருக்கிறேன், ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இன்னமும் எனக்கு சொந்த பந்தங்கள் அதிகமா உதவி பண்ணது கிடையாது.
விசுவாசிகள் உண்டு, ஆனால் நம்ம நம்ம விரும்புறதை செய்யற விசுவாசிகள் ரொம்ப அரிதிலும் அரிதா இருக்கிறீங்க. ஆனாலும் என்னுடைய ஜெபத்தை நிறுத்தாம ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் ஓடுவேன், இன்னும் ஓடிக்கொண்டே இருப்பேன். இதுதான் ஜெப வீரர்களுக்குள்ளாக. உங்களுக்கு நான் என்ன சொல்லி கொடுக்கிறேன்னா, கர்த்தர் இவைகளை எல்லாத்தையும் கொடுப்பார். Praise the Lord. ஆனா இது கொடுத்தாதான் நான் ஜெபிப்பேன், இதை கொடுத்தாதான் நான் சர்ச்சுக்கு வருவேன், இதை கொடுத்தாதான் நான் வந்து பைபிள் படிப்பேன், இதை கொடுத்தாதான் நான் என்ன பண்ணுவேன், உபவாசம் பண்ணுவேன், இதை கொடுத்தாதான் தசம் பாகம் கொடுப்பேன், இதை கொடுத்தாதான் நான் சிரிப்பேன், இது இந்த இந்த டைம்ல கொடுத்தாதான் நான் கர்த்தர் நல்லவர்னு சொல்லுவேன்னு சொல்ற நம்ம ஒரு முட்டாளா இருக்கக்கூடாது. நீங்க கொடுப்பீங்க ஆண்டவர் எங்க விசுவாசத்துல நம்ம ஓடிக்கொண்டே மகிழ்ச்சியா இருப்போமானால், இந்த ஆபிரகாமுக்கு புள்ள வேணா புள்ள கொடுக்கலங்க, சொந்த வீடு இல்லைங்க, மனைவி கழுவிங்க, சொந்த பந்தத்துல விட்டு அனாதையா இருக்கிறாங்க. ஆனாலும் ஜெபத்தை என்ன பண்ணல, விடல. அடுத்தவங்களுக்காக அ- அழுது ஜெபிக்கிற ஜெபத்தை விடல. ஐயோ எனக்கு பிள்ளை இல்லைன்னா பரவாயில்ல, என் தேசம் அழியக்கூடாதுன்னு என்ன சொல்றான், அந்த கடவுள் காலை பிடிச்சு கெஞ்சுகிறவனாய் மாறுகிறான். நீங்களும் அப்படிப்பட்டவர்களாய் இருந்தீங்களா உங்க சந்ததி ஓஹோன்னு வாழுங்க. Praise the Lord. சும்மா எப்படியாப்பட்ட சோதனை வந்தாலும் எப்படியாப்பட்ட வேதனை வந்தாலும் உங்க ஜெபத்தையும் உங்க ஊழியத்தையும் உங்க தரிசனத்தையும் நீங்க நீங்க உங்க தோள்ல சுமந்துக்கிட்டு தாங்க போகணும், வேற வழி கிடையாது. ஹல்லேலூயா. சிரிச்சுக்கிட்டு தான் பிரசங்கம் பண்ணி ஆகணும். இந்த துன்பத்தெல்லாம் தலையில வாங்கிக்கிட்டு சிரிச்ச முகத்தோட புல்பிட்ல வந்து நிக்கிறது தாங்க மனித அபிமானம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்ல என் பொண்டாட்டி சரியில்லை, அடுத்தது ஹீலியா சரியில்லை, இப்படியே சொல்லிக்கிட்டு ஒரு கடினமா வந்து உம் நின்னா ஒண்ணுமே நடக்காது. எல்லாத்தையும் சகிச்சுக்கணும், பொய்யை சகிக்கணும். மனைவியா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் நீங்க சொல்ற பொய், அகராதி எல்லாத்தையும் ஜெயில கொண்டு போய் ஒரு விசுவாசி சொல்லுது, இவர் தான் எல்லா காரணமுங்க, உள்ள ஒரு நிமிஷம் வந்து போட்டு எடுங்க அப்படின்னு சொல்லும் போது சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்த விசுவாசி அது எனக்கு எப்படி இருந்திருக்கும். எதற்காக சொல்லுகிறேன் என்றால் சகோதரனே சகோதரிகளே, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீங்க ஜெபிக்கிறதை விடாத இருந்தாதான் ஜெப வீரர்கள் என்று அர்த்தம். அப்ப பாருங்க, ஆபிரகாம் தொண்ணூத்தி ஒன்பது நூறு வயது வரைக்கும் புள்ள இல்லாத போது ஆண்டவர் பக்கத்துல உள்ள ஒரு கிராமத்தை அழிச்சிருவன்னு சொன்ன போது, ஐயோ ஆண்டவரே அழிக்காதீங்க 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 என்று சொல்லி தேவனுடைய காலடியை பிடித்து கெஞ்சுகிற ஒரு மனிதனாக இருக்கிறான் என்றால் அவனே கிறிஸ்தவன், அவனே ஜெப வீரன், அவனையே இந்த தேசத்தில் ஆண்டவர் வாழ வைப்பார். சும்மா எதை கேட்டாலும் எனக்கு கொடு எனக்கு கொடு, என் புள்ள என் பொண்டாட்டி என் சொந்தம் இதையே சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா போக வேண்டியது குப்பை குழியில போ. இயேசுவின் நாமத்துல பொல்லாத சுயநல ஆவியே போ.
இன்னைக்கு என்னங்க கிறிஸ்தவ வாழ்க்கை? எப்பா வீடு கட்டிட்டியா? உன் பொண்டாட்டிக்கு பவுன் வாங்கி போட்டுட்டியா? ஹீலியாவுக்கு பேங்க்ல ஏதாவது போட்டு வச்சிருக்கீங்களா? போட்டு வச்சிருக்கேன், கீழே பாம்பு தான் போடணும் கீழே. ஆல்வினுக்கு ஏதாவது கட்டி வச்சிருக்கீங்களா? ஒன்றும் கட்ட மாட்டான், அவன் தான் கட்டி. இதுதான் அவனுக்கு சொத்து. இதுக்கு வந்து அவன் கட்டல எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு போனா அவன் அப்புறம் கட்டுவான். இல்லைங்க, எல்லா தேவையும் வந்த பிறகுதான் நான் ஜெபிப்பேன்னா நீ கிறிஸ்தவங்களே கிடையாது. அந்த ஜெபிக்கிற ஜெபம் ஜெபமே கிடையாது. இப்ப நமக்கு எதுக்கு ஜெபம் வர மாட்டேங்குது தெரியுமா? உங்களுக்கு சொந்த வீடு இருக்குது, சொந்த மனைவி, சொந்த ஆரோக்கியமான பிள்ளைகள், நல்ல வேலை, நல்ல வருமானம், எதுவுமே குறைவில்லாதனாலதான் உங்களுக்கு ஜெபம் வர மாட்டேங்குது. தொண்டை அடைக்குது பாஸ்டர், நல்லா அடைக்கும். எல்லாமே is possible. Life is possible, job is possible, food is possible, அப்புறம் என்னது friends is possible, process one one or two person is possible. ஏன் உங்களுக்கு ஜெபம் வரணும்? ஜெபம் வராது. எல்லாம் இல்லாம இருந்து பாருங்க. அப்ப நீங்க சொல்ற ஒரு வார்த்தைக்கு வானம் ஏங்கும், பூமி அதிரும். Praise the Lord.